ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் க்ரோத் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்து ஹேர் க்ரோத் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஹேர் க்ரோத்து அப்படி கிடையாதுங்க. கொஞ்ச நாள் மட்டும் நம்ம அது ஒரு கேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாவே சீக்கிரமாக முடி வளருங்க. நல்ல ஒரு சீக்கிரமாக முடி வளரணும் அப்படின்னா இந்த மாதிரி சில 1-2 டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது நம்ம முடி வந்து இழந்த முடிகளை நம்ம திரும்பி பெற முடியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேங்க. வெந்தயம் வந்து நான் இப்போ கிட்டத்தட்ட இப்போ 2 மணி நேரம் ஆச்சு ஊற வச்சு. இந்த வெந்தயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் முடியை வந்து சூப்பராக வளர வைக்கிறதுக்கு, அதாவது உதிர்ந்த முடிகள் இருக்கும்ல முன்னாடி, அதாவது இளநிறைகள், அதை சின்ன சின்ன முடி ஃபால், ஹேர் ஃபால் இருக்கிறது, அப்புறம் பொடு தொல்லைகள், இந்த மாதிரி இருக்கிறது வந்து சீக்கிரமாகவே உங்கள் முடியை வந்து நல்லா மாற்றி கொடுக்குங்க. இந்த இப்போது நான் எக்கு தாங்க இது கூட சேர்க்க போகிறேன். எக்கு வந்து இதோட வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ நம்ம இது கூட ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைக்க போகிறோம். நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்குது அதிகமாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கம்மியாக எடுத்துக்கலாம். தண்ணி வந்து கம்மி பண்ணிடுங்க. இது நம்ம வந்து வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முட்டையை வந்து நம்ம வெள்ளைக்கரு மட்டும்தான் சேர்த்துக்க போகிறோம். இப்போது இந்த முட்டையை நம்ம மேல் தோல் மட்டும் நீக்கி வச்சுருக்கீங்க. இதில் வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கோங்க, மஞ்சக்கரு வேண்டாம். தண்ணி அப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு முட்டை மஞ்சக்கரு வேண்டாம், நான் வெள்ளைக்கரு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த முட்டை எதுக்காக யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முடி நல்லா ஷைனிங்காகவும் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக வளர்ந்து இருக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக முடி நல்லா பிடிச்சி நிற்கிறதுக்கும் இந்த வெள்ளைக்கரு ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் ஹேர் ஃபாலு, அதுக்கப்புறம் இச்சிங் ப்ராப்ளம், இந்த தலையில் ரொம்ப சொரியுதில்ல அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க இப்போ இதை நல்லா கையில் முடிஞ்ச அளவுக்கு நல்லா கலக்கி விட்ருங்க. இப்போ பாருங்கள், நம்ம அதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வெந்தயமும் முட்டையும் நம்ம தலைக்கு தேய்க்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அது கூட இன்னும் ஒரு பொருள் வந்து சேர்த்துக்கங்க. அதாவது சுத்தமான செக்கில் ஆட்டின விளக்கெண்ணெய், இது கஸ்டர்டு ஆயிலு. அந்த ஆயில் வந்து நீங்கள் நல்ல செக்கில் ஆட்டினதாக எடுத்துக்கோங்க. இது வந்து கடையில் வாங்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஒன்றுமே வாசமே இருக்காது.
இப்போ இதை நல்லா இது கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் விளக்கெண்ணெய் வந்து இதில் மட்டும் இல்லை, நீங்கள் எப்பயும் தேய்க்கிற ஆயில்லையும் கொஞ்சமாக கலந்து வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம சாப்பாட்டுக்கும் இந்த கஸ்டர்ட் ஆயில் வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த விளக்கெண்ணெயை எல்லாத்துக்குமே சேர்த்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு முடி மாற்றம், சீக்கிரமாகவே நல்ல முடி வளர்றதுக்கு நல்ல ஒரு க்ரோத்து சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. நீங்கள் இப்போ இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேக்கை வந்து நம்ம தலையில் ஃபுல்லும் அப்ளை பண்ணிக்கணும். எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஒரு சின்ன மசாஜ் மாதிரி கொடுங்க. அப்படியே சூப்பரான ரிசல்ட் இருக்கும். இதை வந்து நம்ம ஷாம்பாவும் யூஸ் பண்ணலாங்க. எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இதை ஃபஸ்ட்டு தலையில் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே வச்சுருக்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு நினச்சா ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் வச்சுருங்க. வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலையை வந்து ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஷாம்பு இல்லாமல் நீங்கள் இதை மட்டுமே போட்டு வாஷ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு டைமு போட்டு வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சமாக எடுத்து வச்சுருங்க செகண்ட் டைம் போடுறதுக்கு. அந்த மறுபடியும் செகண்ட் டைம் போட்டு மறுபடியும் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஷாம்பு மாதிரி இந்த வெந்தயத்தையும் இந்த முட்டையும் யூஸ் ஆகுங்க. நீங்கள் இந்த மாதிரி வாரத்தில் ஒரு டைம்னாச்சும் யூஸ் பண்ணுங்கள். மற்ற நாள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள்னாச்சும் வாரத்தில் யூஸ் பண்ணுங்கள். மாதத்தில் 2 முறைனாச்சும் யூஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே ஒரு யூஸாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.